வணக்கம். கிராம உதவியாளர் அதாவது Village Assistant அந்த பணிக்கு அந்த ஜாபிற்கு எப்படி பணி நியமனம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய தமிழக அரசினுடைய சமீபத்திய வழிகாட்டு நெறிமுறைகள் அடங்கிய ஜிஓ அரசாணை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. ஜிஓ நம்பர் பாருங்க த்ரீ ஒன் டூ, நாள் பாருங்க நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, தமிழ்நாடு கிராம உதவியாளர் பணி விதிகள், கிராம உதவியாளர்கள் நியமனம் திருத்தப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் ஆணை வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு வந்துருவோம். கூடுதல் தலைமை செயலாளர் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களின் கருத்துருவினை அரசு கவனமுடன் பரிசீலனை செய்து அதனை ஏற்று கிராம உதவியாளர் பணி நியமனத்திற்கான தேர்வு முறை மற்றும் மதிப்பெண்கள் வழங்குதல் தொடர்பாக பின்வரும் வழிமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என அரசு ஆணையிடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கீழே லிஸ்ட் கொடுத்திருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து கல்வி தகுதி, அதாவது எஸ்எஸ்எல்சி தமிழ் ஒரு பாடமாக கொண்டு தேர்வு எழுதப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மதிப்பெண் பட்டியல் கட்டாயம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்பெண் மற்றும் மொத்த மதிப்பெண் டீட்டெயிலாக கொடுத்திருக்காங்க, பார்த்துக் கொள்ளுங்க. இரண்டாவது தகுதி வந்து மிதிவண்டி இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல சப்டிவிஷன் பாருங்க, இருசக்கர மோட்டார் வாகன ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பின் தேர்வு நடத்த தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. அல்லதுன்னு இரண்டாவது ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க பாருங்க, மிதிவண்டி அல்லது இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் இருப்பின் தேர்வு மூலம் கண்டறியப்பட வேண்டும், முழு மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சைட்ல மதிப்பெண் டீட்டெயிலாம் கொடுத்திருக்காங்க, பார்த்துக் கொள்ளுங்க. மூன்றாவது தகுதி வந்து வாசித்தல் மற்றும் எழுதும் திறன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல முதல் வந்து வாசிக்கும் திறனுக்கான தேர்வு தமிழ், இரண்டாவது வந்து எழுதும் திறனுக்கான தேர்வு தமிழ். நேர்காணல் காணும் குழுவின் முன் வாசித்திட மற்றும் எழுதிட வேண்டும். சைடுல மதிப்பெண் டீட்டெயில் கொடுத்திருக்காங்க, பார்த்துக் கொள்ளுங்க. நான்காவது தகுதி வந்து வசிப்பிடம் நேட்டிவ் ரெசிடென்ட் தற்போதைய முகவரி சான்றுடன் உறுதிப்படுத்திட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல முதல் பாயிண்ட் வந்து சம்பந்தப்பட்ட கிராமத்தில் வில்லேஜில் வசிப்பவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து சம்பந்தப்பட்ட தாலுகா எல்லைக்குள் வசிப்பவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நாளது தேதியின்படி தாலுகா அதிகார வரம்பிற்கு உட்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நேர்காணல் முறை பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்க. பின்வரும் மூன்று அதிகாரிகளை கொண்ட குழுவினரால் நேர்காணல் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வருவாய் கோட்டாட்சியர் ஆர்டிஓ, அடுத்து வந்து வட்டாட்சியர் தாசில்தார், மூன்றாவது பாருங்க பிற தனி வட்டாட்சியர் அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக கொடுத்திருக்காங்க, பார்த்துக் கொள்ளுங்க. இங்க பாருங்க, விண்ணப்பதாரர்கள் நேர்காணலில் கலந்து கொள்வதற்கு முன்பாக அவர்களது தகுதி குறித்த சான்றிதழ்கள் சரிபார்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நேர்காணலில் கலந்து கொள்ளும் விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக தேர்வு குழுவில் உள்ள தலைவர் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்கள் விண்ணப்பதாரரின் செயல்பாட்டிற்கு ஏற்ப தனித்தனியே மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி வழங்கப்பட்ட மதிப்பெண்களின் சராசரி ஆவரேஜ் கணக்கிடப்பட்டு நேர்முக தேர்வில் பெற்ற மதிப்பெண்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, விண்ணப்பதாரர்களின் ஒட்டுமொத்த செயல்பாட்டிற்கு ஏற்ப வழங்கப்படும் மதிப்பெண்கள் குறைந்தபட்சம் ஆறு மதிப்பெண்கள் முதல் அதிகபட்சம் பனிரெண்டு மதிப்பெண்கள் வரை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு விண்ணப்பதாரருக்கும் பனிரெண்டு மதிப்பெண்களுக்கு அதிகமாகவோ அல்லது ஆறு மதிப்பெண்களுக்கு குறைவாகவோ வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தகுதி பெற்ற அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் விடுதலின்றி நேர்காணல் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நேர்காணலில் கலந்து கொள்ளாத விண்ணப்பதாரர்களை செலக்ட் செய்யக்கூடாது, தெரிவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஒட்டுமொத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் விண்ணப்பதாரர்களின் தரவரிசை பட்டியல் ரேங்க் தயாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நேர்காணலில் தேர்வு பெற்றவர்களில் ஒன்றுக்கும் மேற்பட்டோர் சமமான மதிப்பெண்களை பெற்று ஒரே தரவரிசையில் இடம்பெறும் நிலையில் சம்பந்தப்பட்ட கிராமத்தில் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வாறு முன்னுரிமை அளித்தும் ஒரே தரவரிசையில் இடம்பெறும் நிலையில் வயது அடிப்படையில் மூத்த விண்ணப்பதாரர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மொத்த மதிப்பெண் வந்து நூறு. இங்க பாருங்க, முக்கியமான பாயிண்ட் சொல்றாங்க. விண்ணப்பதாரர் எஸ்எஸ்எல்சி தேர்வு எழுதி தேர்ச்சி அடைந்திருந்தாலும் அல்லது தேர்ச்சி அடையவில்லை என்றாலும் முழு மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற முக்கியமான பாயிண்ட் சொல்றாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இரண்டாவது பாயிண்ட், விண்ணப்பதாரர் ஓட்டுநர் உரிமம் வைத்திருந்தாலும் அல்லது இருசக்கர வாகனம் ஓட்டும் திறன் பெற்றிருந்தாலும் முழு மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது, விண்ணப்பதாரரின் வாசிக்கும் திறன் மற்றும் படிக்கும் திறனுக்கு ஏற்ப மட்டுமே மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, கிராம உதவியாளர் நியமனம் தொடர்பான அறிவிப்புகள் முறையாக உரிய வழிமுறைகளின்படி வெளியிடப்படுவதை சம்பந்தப்பட்ட மாவட்ட கலெக்டர் வந்து மேற்பார்வையிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான தேர்வு முறை உரிய வழிமுறைகளை பின்பற்றி நடைபெற்றுள்ளதை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் உறுதி செய்த பின்னர் தேர்வு முடிவுகள் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியரக இணையதளத்தில் வெளியிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கிராம உதவியாளர் தேர்வு முடிவுகள் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியரக இணையதளங்களில் வெளியிடப்படுவதை மாவட்ட ஆட்சியர் உறுதி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்றைய தகவல். நன்றி.